என் பெட்டி குஞ்சி, என் வைர குஞ்சி, என் பல்லா குஞ்சி,
அட பாவிங்க, அவன் மட்டும்
தேவையா முண்டை. இது யான் குட்டி?
முத்தழகி இங்க பாபா வலிக்குதா? உட்காந்துறியா? ஆமா, நான் யாரு? நாட்டு மகாராணி, உங்க அண்ணனுக்கு பொண்டாட்டி, உனக்கு அண்ணி. ஒரே ஒரு வார்த்தை அண்ணின்னு சொல்லுமா?
சொல்ல முடியாது, முடியாது,
சொல்ல முடியாதா? ஏன் இருந்தியா கேக்குறேன். அண்ணி சொல்ல முடியா? முடியாதா? அடியே முடியாதா?
முடியாது, முடியாது.
முடியாதா? அடி இதுவரையில போகட்டுமா? அரைக்கடி வாங்கட்டுமா? இதுவரையில போகட்டுமா? அரைக்கடி வாங்கட்டுமா? இதுவரையில போகட்டுமா? இவ உத்தா பத்தினி, இவ உத்தா பத்தினி, இவ உத்தா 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 பத்தினி. இவ உத்தா பத்தினி ஒரு வேளை பண்ணா உலக வேலை பண்ணா ஏழு கடல பார்த்து விட்டா. இவ தெரிஞ்சு போட்டா திருலோகம். அப்படி போடி மழைக்காய் இவன்
கையில கொடுங்க உலக்க.
அப்படி போடி மழைக்காய் இவன் கையில கொடுங்க. உலக உலக உலக
ஒன்றும் சொல்ல வராங்க.
அதுன்னு சொல்ல முடியாதா? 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 சொல்லுடியே, ஏன் சொல்ல மாட்டேன்? எழுதுறியே, ஏன் ஏன் சொல்ல மாட்டேன்? ஏன் சொல்ல மாட்டேன்? சொல்ல முடியாதா? எழுது, எழுதுரு, போங்க. ஏய், உன்னை என்ன பண்ண? என்னடி பண்ண? உன்னை அடிச்சுனா என் கை மேல பட்டிருக்குமா? பட்டு சொல்லுடியே, பட்டு பட்டு பட்டிருக்குமா?
இல்ல இல்ல,
படல தானே? இங்க வா. நான் யாரு உனக்கு? யாரு? நான் யாரு? நான் யாரு? நான் யாருடியே?
தெரியல,
தெரியல. என்னது இது?
தாலி
யாரு கடன்த்தியா? யாரு கடன்த்தியா?
தெரியாது.
கண்ணு இல்லை உனக்கு? பாக்குற போய் போய் சொல்ற, போய் சொல்ற. உடனே கட்டினா, உடனே கட்டினா. நான் யாரு? இந்நாட்டு மகாராணி, உங்க அண்ணனுக்கு பொண்டாட்டி, உனக்கு அண்ணி.
உங்க அண்ணனை திருமணம் செய்து கொள்றதுக்கு முன்பாக நான் எப்படியா இருந்தேன் அது உனக்கு தேவையில்லை. இங்க வந்தனா உங்க அண்ணன் தாலி கட்டினானா? ஐயோ ஏய் இங்க பாருடி அப்படின்னு சொல்ல முடியாது, சொல்ல முடியாது தானே.
முடியாது.
சரி, இந்த நாட்டுக்கு நான் வந்து என்ன சொன்னேன் பாத்தியா?
தாசி வேசின்னு சொன்னேன்.
இங்க வா, வாடா.
ஏ என்ன? ஏய்
கையெடு, கையற, கையற.
ஏய் ஏய் நாடி அவன் மேல வெறிலாம் என் மேல காமிச்சு நிக்கிற.
உன் பேரு கையறா. முத்தழகியா, முத்தழகியாடா, முத்தழகியா, முத்தழகியா. உன் பேர் முத்தழகியா? நான் கேட்டனாடா?
என்னடா தேவடியாளுக்கு வெறி ஏத்து வெறி வெறி ஏத்துக்கிற.
யார் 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 தேவடியா? யார் யார் தேவடியா? யார் தேவடியா?
தெய்வம் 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 தெய்வம்.
காலை எழுந்துரு, காலை ஓடு, காலை ஓடு, எழுந்துரு, மேலே விழும். என்ன பொண்ணு சாமி வருதா என்ன? சாமி வருது.
எப்படியா
எழுந்துரு, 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 எழுந்துரு. உன் பேர் முத்தழகியா? உன்னை கூப்பிட்டுனா போ, போடா. இறக்குற வெறியெல்லாம் உன் மேலதான் காமிச்சு எழுந்து போயிடு.
அதான் தேவடியால காமிச்சிட்டிய.
யாரு? போ. ஏய், என்ன சொன்ன? என்ன சொன்ன?
தாசி வேசின்னு சொன்னேன்.
சொல்லாமா, சொல்லாமா? ஏய், நான் தாசி தான், நான் வேசிதான், நான் எப்படியாதான். அது மட்டுமா, நான் ஒன்னா நம்பர் லோப்பர் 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 லோ லோ லோ. சொன்னாங்களா? வாய் திறக்கலாமா? உனக்கு திறக்கலாமா? எங்க வரும்? எங்க வரும்? எங்க இருந்து வரும்? எவன் சொல்லி கொடுத்து ஆடுற? எவன் சொல்லி கொடுத்துருக்கிற? எவனை வச்சிருக்கிறியா? போட்டனா ஒண்ணு போமா, லெப்ட்ல விட்டா ரைட்ல திரும்பி உனக்கு. யாரு யா என்ன பாவம்?
ஏறி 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 ஏறி
என்ன பாவம்? என்னடி என்ன பாவம்? யாரு குடுறா? என்னடா பாவம்? என்ன பாவம்? நானு என்ன பாவம்? நீ என்ன என்ன பாவம்? என்ன என்ன என்னடி பாவம்? சப்போர்ட் என்ன? சப்போர்ட் சப்போர்ட் என்னடி? சப்போர்ட் என்ன?
வாயை திறக்காத, அவ சூத்த போட்டு தான் தீப்பா.
யாரா? யார? யார?
எதை கண்டுட்டா அது அடிமாமா ஓடியாத்த வாயில வேற ரத்தம் வர வச்ச தேவடியா
நான் இந்த கம்பெனிக்கு வந்து நாடகம் ஆடுறது இல்லாம எங்க ஆத்தால வர கூப்பிடு.
இல்ல ரத்தம் வந்து கெட்டிக்காரா.
எங்க ஆத்தால தகுதி உனக்கு.
ஏய்
போ. ரத்தம் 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 வருதா?
ஏய் நான் வாங்குறதுன்னா உங்களுக்கு அவ்வளவு பொங்கலாகுது.
ஏய், நாடகத்துக்கு வந்தா மேடம் ரத்தமே வந்தாலும் சொல்லக்கூடாதுடா. ரத்தமே வந்தாலும் சொ நடிக்க போய் உட்காரு. போ, போடா.
Good morning ma'am.
சொல்லலாமா? பேசலாமா? ஒரு பொம்பளை, ஒரு நாட்டு இளவரசி, நீ இவ்வளவு ஆணவத்தோட பேசும்பொழுது உன்னை பார்த்து எல்லாம் கத்துக்க மாட்டாங்களா? சொல்லுங்க. சக்காத்திங்க பக்கம் குத்துக்கலாட்டம் இந்த மாதிரி பேசலாமா ஒரு அண்ணி பார்த்து? சொல்லுங்களாண்டிய.
வாயை திறக்காத, வாயை திறக்காத, ஊர் சிரிச்ச எப்படி ஆகும்?
அண்ணி நல்லவ கிடையாதா?
அவன்கிட்ட வாய வாயை திறக்காத,
போடா உள்ள.
ஊர் சிரிச்ச எப்படி ஆகும்? தெரு சிரிச்ச எப்படி ஆகும்?
அடியா கிழையா சக்காலத்திய கேட்டா மட்டும் கேட்டான்றியே. உனக்கு இன்னும் ஒரு அறுபது வயசு இருக்குமா? உன் நாத்தனார் உன்னை அண்ணின்னு கூப்பிடலன்னா அவளை சிலுக்க குத்தி மழுக்க வீட்டுக்கு அனுப்பிச்சிருப்பா. அப்பயே நீ இந்த வயசுல நீ இப்படி பேசுறிய, ஒரு அண்ணியை பார்த்து அண்ணின் கூட குறைஞ்சிருவாளா? நான் தப்பு பண்ண கூட இருக்கட்டும், இப்ப அண்ணன் தாலி கட்டிட்டான், நான் வீட்டுக்கு வந்துட்டேன், நல்லவளா நான் வாழ்வேன் அண்ணின்னு சொன்னான்னா
எது நல்ல வாயிலையா?
உன்னை நல்லா வாங்கணும்ப்பா, உன்னை வாங்கணும். எவெல்லாம் ஒருத்தர் சப்போர்ட் பண்றாளுங்களா பத்தியா? யாரும் பண்ணக்கூடாதுடியே. பண்ணீங்கன்னா வந்துருப்பாங்க உங்க வீட்டுக்கு நான் கிளம்பி. என்ன மாமா?
ஐயோ, அந்த மாமா கிட்ட ஏன் வாயை கொடுப்பேன்? அந்த மாமா கிட்ட ஏன் வாயை கொடுப்பேன்?
அப்புறம் வரேன். சரி சரி, வேலை இருக்கு. ஏய், என்ன அண்ணின்னு சொல்ல மாட்டேன்.
அம்மா அப்புறம் வந்தா போதும், இறங்கி நீ இப்பயே போயிட்டு வந்துருமா.
எங்கப்பா எங்கப்பா எங்கடா பார்த்த செல்லம்?
கூப்பிட்டாரு.
எங்க பார்த்த?
ஏய்
அண்ணு சொல்ல மாட்டேன்லம்மா. மேல இருந்து கீழே வெளியும் சிக்கு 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 சிக்குன்னு போட்டு நான் ஆட்டுறிய. எவன் சம்பாரிச்சது?
என் தாய் தந்தை
உங்க ஆத்தா ரோட்ல முட்டி போட்டாளா?
நீ நல்லா போடுற நீ செவிடா.
என் பழக்கம்
ஏய்
வாடா வா. உன்னை கூப்பிட்டனா?
ஏய்
யார் யார் பழக்கம்? உன்னை கூப்பிட்டனா? இங்க வா. யார் பழக்கம்? யார் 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 பழக்கம்? ஏன் கஷ்டம் டியே, ஏன் கஷ்டம், ஏன் கஷ்டம்? ஆமாடா, ஏன் கஷ்டம் டேய், ஏன் கஷ்டம்? உங்க ஆத்தா சம்பாரிச்சாளா? உங்க அப்பா சம்பாரிச்சானா? உங்க சித்தாத்தா சம்பாரிச்சாளா? உங்க பெரியாத்தா சம்பாரிச்சாளா? என் வீட்டுக்காரன் சம்பாரிச்சாண்டியே, என் வீட்டுக்காரன் சம்பாரிச்சான். என் நாட்டு இளவரசன்டி. எங்க பார்த்த? எங்க பார்த்த? எங்க பார்த்த? சரி, ஜிகு ஜிகு ஜிகுன்னு ஆட்டுறியே, இதுக்கப்புறம் ஆட்டக்கூடாது, தலையை தான் ஆட்டணும், வேற எதையும் போட்டு ஆட்டக்கூடாது, சரியா?
சரி
ரைட்டு.
கழுத்தி கொடுத்துறேன்.
டேய் பொட்டே வாங்கடா.
சொல்ற செவிடியா,
யாரு
நீ பட்டுன்னு சொன்னல,
வாங்கடா.
இரு செவிடியா வாங்குறேன் தெய்வம்.
காத்தி பட்டாளி கரையாதோ கற்பூரம் கரையுது என் மனசு உன்னாலே.
காத்து பட்டாளி கரையாதோ கற்பூரோ கரையுது மனசு உன்னாடி. அட சத்தியமா அட சத்தியமா நான் இருப்பதும் நானே.
யாரால?
உயிர் போனாலும் உன் பாசம் போகாது. இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும். இந்த நம்பிக்கைதான் நம்ம எல்லாம் காக்கணும்.
பட்டி வண்ண ரோசாவா பார்த்த கண்கள் மூடாதாம்.
யாரா?
பாசம் என்னும் நீர் இறைத்து ஆசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா. பட்டாளு குத்தமில்ல, பாவம் அந்த பூவைக்கில்ல.
ஏ பல்லு
எப்படியா மா, இது எங்க வைக்கிறது?
அம்மாத்துல வை,
அடியிலையா மேலையா?
அடியில வைடா அம்மாத்துல.
அடியிலையா? அடியில வேணாம்பா, மேல வைக்கிறேன்.
ஏன் என்ன அடியில என்ன அவங்கள கொடுத்துருவாடா, அவங்க தான் கொடுத்துருவா.
அடி பீரோ வேணாம்.
பிளாக் கலர் டீச்சர் அதுவும் பல்லு தான். வா டேய், நான் அடிச்சு அடிச்சு என் கையெல்லாம் வலிக்குது.
அம்மா வலிக்குது
அந்த திருட்டியா சக்காலத்திய பார்த்து அப்படியே ஆத்திரமா வருது.
வருது.
நவுத்த அவளை. டேய், அவளை போட்டு நவுத்துற நவுத்துற உங்க அம்மால ஓடண்டாவும் நவுத்த அவளை.
இப்ப பாருமா, அந்த தேவடியால அடிக்கிற அடி
யாரு யார் நீ? யாரா நீ?
அம்மா உன்னைய அடிச்சுட்டேன்.
வா, பரவாயில்ல பரவாயில்ல, வா.
அடிச்சு பரவாயில்லையா?
யார் பண்ணிய?
ஆம்பளை
நான் யாரு?
எப்படியா
சரிடா, நீ ஆம்பளையா இருந்தா மேல எழுந்து நில்லு, பொட்டையா இருந்தா அப்படி நடந்து போய் நின்றுரு.
ஓட்டாரடா பாருங்கோ. ஆம்பளை தாம்மா. இல்லம்மா ஆம்பளை தாம்மா.
ஆம்பளை தானே? எனக்கு எத்தனை அடிச்ச?
ஒன்பது அச்சன் ஒன்பது அச்சன் ஒன்பது அடி ஆச்சம்மா, ஒன்பது அடி ஆச்சன்.
யாருனது? ஒன்பது அடி நடிச்சேன். அதுக்குதான் வாய் வீக்குது போரு.
ஆமா.
வாயை அடக்கணும். நான் யாருடா?
ஆ நீயா?
யா ம்
அதான் சொன்னேன் தேவடியான்னு. ஏ பொம்பளை பொம்பளை வா.
அப்படி போய் நில்லு.
பொம்பளை
அப்படி நில்லு. தூக்கிட்டியா? கை தூக்கு.
ஆ
தூக்கிட்டியா? கை தூக்கிட்டியாப்பா?
என்னதான் பண்ண போற?
கை எடு. எழுந்து எழுந்துடுறா, எழுந்து மேலே எழு.
வந்து மணில படிச்சு படி
போடு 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 போடுடா.
ஜாதி உடல் வந்து பட்டு விட்டது.
இல்ல நீ ஆம்பளை ஒரு பொம்பளை ஒன்பது அடி அடிச்ச, நான் குத்து கிளம்புற அப்படியே நின்னேன்.
ஆ ஆ அம்மா பொம்பளை அடிச்சிருந்தா அம்மா பொம்பளை அடிச்சிருந்தா வாங்கிருப்போம்மா.
நீ ஆம்பளை பொம்பளைகளை ஒரு அடி வாங்க முடியாது உன்னால. வாங்கிக்கலாம்,
ஒன்பது அடின்னா பத்து பதினொன்னு பன்னெண்டு எம்மா அடி வேணா வாங்குவேன்.
அதுதான் வாய் வீக்குது.
உன்னை மாதிரி எப்படி ஆச்சா எப்படிமா வாங்க முடியும்?
யாரு செய்யணும்டா. இந்த கோயில் இருக்கிற சில பெரிய கடாசுங்க அம்மா வச்சு உள்ள வைங்கடா.
ஆ
கோயில் ஜிகு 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 ஜிகுன்னு வரட்டா. அப்படியோ இந்த ஊர்ல மழை கோயில் கொட்டிக்கிட்டு உண்மைதானங்க? ஆ
இப்பதான் விறகல விட்டு வந்தாங்க.
சொல்றாங்க பாத்தியா?
எப்ப எப்படி ரெடியாக்குறாங்க போறீங்கம்மா.
நீ ஆம்பளை மாதிரி அடிச்சதெல்லாம் போதும்.
ஆ அவளை ஏய் அங்க என்ன பண்ற?
அவளை உதை அவ எங்கன்னா போய் சாவட்டும் அப்படியே.
வாடி இப்படி வாடி வாடி எப்படியோ எப்படியோ.
ஆகாசே
ஏய் சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். அவர் அவன் வீழ்ந்ததுதான் வீழ்ந்தான். அவர் அவர் ஜாயிட்டு உள்ள கை விட்டா பாத்தியா இல்லையா?
பாரு பாத்தியா?
தல வெறும் துணி கண்டு தானே இருந்தது உள்ள கை விட்டியா?
நான் பண்ண தப்பா?
சொல்லு தல.
இருடா, எங்க ஆயா கிட்ட பேசுறது இரு.
என்னடி நம்பர் கேக்குறியா? என் பாரு தாத்தா அழுகுறாரு, தாத்தா மணி விழுறான் பாரு.
ஆயா நவுரு, இந்த நவுரு. ஆயா நான் பண்ணது தப்பா?
என்ன நவரு நான் தகுது
ஏன் ஏன் அப்படி சொல்ற? ஆயா அவ அண்ணின் கூட நான் அடிப்பனா? அவ அண்ணின் கூட சொல்லலாம்.
ஏய் ஐயோவா பாத்தியா?
நீ சொல்லி புரியுவை. இதுக்கப்புறம் ஒழுங்கா பாத்துக்கிற, தங்கத்தட்டுல தாங்குறேன் சொல்லு.
இதான் சொல்லிக்கிறா.
அவ சொல்லலாம் அடிப்பேன், பரவாயில்லையா? சொல்லலாம் அடிப்பேன்.
அம்மா அம்மா எங்க வாமா, நான் அண்ணி சொல்ல சொல்ற வாமா.
சொல்ல மாட்டா. அப்புறம் அடிக்கலாம். நான் அடிக்கிறேன். கேட்டா என்ன சொல்ற கேட்டியா?
என்னவா
அவன் சொல்றான் அப்படிதான் வேணுமா? இவர் திருப்பி வந்து ஒரு மாதிரி வேணுமா?
அம்மா அவனாவது பரவாயில்ல, அவங்கனாவது பரவாயில்ல, அறியாத பசங்க சொல்றாங்க. இந்த தாத்தா பாரு ஐந்து உக்காந்துங்கிற கண்ணுனா தொஸ்ட்டு வாமா போமா
கையிலடா இருடா
வாமா வாமா வா வாமா வாமா வா அடி வாடி தேவடியால வாடி வா.
இருடா.
நாடி அவெல்லாம் ஜாக்கிட்டு உள்ள கையை விடுற அதுக்கெல்லாம் சம்பு.
எப்பா
ஏய் தல விட்டீங்களா இல்லையா? போய் சொல்ல சொல்லுங்க. இந்த அந்த டவுல போட்டு தாண்டுங்க இதை. வா தாண்டு வா, ஏந்து வா.
நீ தாண்டியா?
ஐயோ அவ அண்ணி சொல்ல மாட்டா.
அம்மா நான் சொல்ல வைக்கிறேம்மா, நான் சொல்ல வைக்கிறேன்.
சொல்றியா? நீ ஆம்பளை இருந்தா சொல்ல வச்சிரு பாப்போம்.
அம்மா நீ உக்கார வாயா.
ஆம்பளை தானே நீ?
அம்மா
சந்தேகமாக தானே? சரி சொல்ல வைப்போம்.
உக்காரு. அண்ணி சொல்லு வாங்க. நல்ல பொண்ணு தானே, செல்லண்டி. அண்ணி சொல்லு. ஆ ஆ சொல்லுமா. ஆ ம் இல்லைம்மா. ஆ ஆ அம்மா ஆ சொல்லுமா. ஆ எப்படியா நீ சொல்லு.
ஆ
ஐயம்மா மெத்து பழகுறா பேரு. ஐயோ
ஆக்சுவலா ரெடியா இருக்குடா. ஆ சொல்றேன்.
அம்மா ஆ ஆ இன் இல்லம்மா. ஐயோ இன்
டே பொட்டைங்க வா. டே பொட்டை.
அம்மா இருமா, இன்னொரு வார்த்தைக்கு சொல்லிட்டு வந்து நீ நீ அண்ணி பண்ணி தூக்கி போட்டு நறுக்கிறி அந்த செப்படியா முடியும்.
சரி சொல்லு.
நறுக்கி குத்துடி. அம்மா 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 இங்க வாயா. அம்மா இங்க வாயா, இங்க வாயா. அம்மா ஏந்திரா. அம்மா அம்மா சிரிக்காதிரி தேவிட அம்மா ஏந்திரி. இங்க வாயா, இங்க வாயா. ஒரிஜினல் மேலே நடிக்கிறா. இங்க வா. என்ன பத்து பத்துன்னு சவுண்ட் கேக்குது?
என்ன சவுண்ட் கேக்குது?
பத்து பத்துன்னு.
எங்க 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 கேக்குது? போடா போடா போடா. இங்க வா.
அம்மா இங்க வாயா. உள்ள போனா அந்த அந்த விக்கி பையன் என்ன தெரியுமா பேசிக்கிறான்?
என்ன பேசுனுங்கிறா?
இங்க வாயா.
என்ன சொன்னா?
அந்த செவடியா உன்னை இவ்வளவு அடி அடிக்கிறாள, அவளால முடிஞ்சா அவ ஒரு பொம்பளையா இருந்தா, அவ ஒரு செவடியால இருந்தா என்னை கூட்டு அடிக்க சொல்லுன்றான்.
ஆ அவனை போய் கூட்டணும் போ.
உன்னை போய் கூட்டு சொன்னா போய் இஷ்டம். நீ எப்படி அப்புறம் ஆளுன்னு இப்ப காமிக்கிறேன். நம்ம வந்து நம்மளே வாங்குறது வாங்கட்டும், அவனு தானே பணம் வாங்குறான். வராத வாயிலாம் வச்சு உக்காந்துருக்கிற பாவி வாயா
என் செல்ல குஞ்சு, என் சேட்டு குஞ்சு, என் வைர குஞ்சு, என் பல்லா குஞ்சு.
என்னடா பாவிங்க அவன் வந்த மாதிரி போய்
தேவையா முண்டை. இது யான் குட்டி?
ஏன்டா தாலி அறுத்த பையா, இங்க என்ன நடக்குது? தாலி அறக்கிறதுக்கு உள்ள போய் உக்காந்துட்டேன்.
உன் தாலி அறுக்கல, யார் தாலிய நீ தாண்டி அறுக்க. அமெரிக்காவுல இருந்து நான் வந்த வேகம்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் தேவடியால் அண்ணன் கட்டுது. தேவடியா மேடம், தேவடியா மேடம்.
இப்ப நான் என் நாட்டு மகாராணி செல்லும். அவளை ஒரு நாட்டா
ஐயோ, தேவடியாளுக்கு லைசன்ஸ் வாங்கிட்டீங்களா?
அவ எங்க அண்ணன் ஏமாத்தாடா. கல்யாணம் ஆகி மாசமா இருக்கு.
எங்க வாடா. கல்யாணம் ஆன வீடியோ, ஃபர்ஸ்ட் நைட் நடந்தது எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சுக்கிற பாரு.
இல்ல இங்க எடை வா, ரெண்டு பேருக்கு ஒரு எடை சொல்லு, நிக்க சொல்லு. அவன் நான் முட்டி போடுறான், அவன் நான் முட்டி போடுறான்.
நல்லா இருந்தான்.
ஆ
எப்போ பொம்பளை வேஷக்கார கூட சேர்ந்தானோ அவனை முட்டி போட ஆரம்பிச்சான்.
இந்த படுறா என் செல்ல இல்ல, என் பட்டு இல்ல, அவளை கேக்குறா.
ஆடி வாயில போற விட்டுட்டா எப்படியாளுக்கு வெறி எடுத்துக்கணும்.
என் செல்லம் போய் கேட்டு போ.
ஐயோ,
அண்ணி சொல்ல சொல்லு.
ஸ்டார்ட் பண்றேங்க. ஆயில் காலி ஆகி போச்சு, ஊசி ஸ்டார்ட் பண்றேன்.
ஏய், அவன் சொல்ல தேவையில்ல, அவனை கூப்பிடுற. இந்த நிலைகளா காரணம் யாரு? என் மாமாவை கூப்பிடுற. என்னங்க மாமா? என்னங்க அங்க பாருங்க,
இந்நாட்டு இளவரசி அவள்.
யார் அது? அவளா? தொலைச்சிருவன் தொலைச்சி.
முத்தழகி
என்னங்க அன்னைக்கு மாலை நேரத்தில் என்ன சொன்ன அவங்கள பார்த்து?
ஆணவத்தோட பேசியவள் இவள். பெரியவருக்கு மரியாதையை கொடுக்க மாட்டாள் இவள்.
கொடுக்கவே மாட்டா சத்தியம் இது.
ஆமா, அப்படிப்பட்டவள் இவள்.
செருப்பாடு
இப்படிப்பட்டவள் இந்த உலகத்தில் இருக்கலாமா?
என்ன தெரியுமா சொன்னா? உங்களை பார்த்து சைலண்ட். அயல் அடைந்து வந்தவன், பஞ்ச பழிக்க வந்தவன், அது மட்டுமா அஞ்சு ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்கினா கூட அந்த குங்குமத்தை நெத்திலையும் பூஜை அறையில வைத்து பூஜை செய்வாங்க. ஆனா
ஒரிஜினலா பாரு,
ஒரிஜினல் தாண்டா. இஷ்டு பாடுற வாடா, இஷ்டு பாடுற வாடா
வாயில பாக்குற வேலை போட்டு
பாரா. அஞ்சு ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்கினா கூட நெத்திலையும் பூஜை அறையில வைப்பாங்க. ஆனா ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்கினா கூட அந்த செருப்பை வீட்டு வாயில் பட வைப்பேன்னு சொன்னாலே, அன்னைக்கு செருப்புக்கு சமம் சொன்னாலே அந்த செருப்போட சிறப்பை பாத்தீங்களா? பாத்தீங்களா?
என்ன செய்ய வேண்டும்? எப்படி இருக்கிறார் பார்.
அவளை நாட்டை விட வரத்துங்க. அவளை அடுத்த உதவி உடம்பெல்லாம் அசதியா இருக்கு. நான் புறப்பட்டு ஓய்வு எடுக்க போறேங்க.
அப்படியா?
தெரியுமா? எனக்கு ஏறிக்கடா ஏறிக்கடா
எவ்வளோ பையன் பணம் கட்டுறான்.
ஏய், இனிமேல கொண்டு. இந்த